மும்பையை சேர்ந்த ஒரு பணக்கார இளைஞர் ஒரு சாதாரண ஏழை பெண்ணை காரை ஏற்றி கொலை செய்ததோடு சட்டத்தின் பிடியில் சிக்காம அவர் தொடர்ந்து ஏமாற்றி வந்த அந்த செய்தி என்பது கடந்த மூன்று நாட்களாக தேசிய அளவில் சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. அது சம்பந்தமான முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு பணக்கார இளைஞர் தன்னுடைய பிஎம்டபிள்யூ கார்ல குடி போதையில ஓட்டி சென்றிருக்கிறாரு. அதிகாலை ஒரு ஐந்து மணி அளவுல ஒரு மீனவ பெண் அவருடைய கணவரோட மீன் வாங்கி விற்பனை செய்வதற்காக அவங்க போயிட்டு இருக்கும்போது அந்த பெண் மீது இவர் வாகனத்தை வந்து ஏற்றுகிறார். இதுல வந்து அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து காயம் அடைகின்றார். அந்த பெண் வந்து அந்த பிஎம்டபிள்யூ காரினுடைய பம்பர் மற்றும் முன்னால் இருக்கக்கூடிய அந்த சக்கரங்களுக்கு இடையில அந்த பெண் வந்து சிக்கிடுறாரு. இந்த நிலையில அந்த இளைஞர் வந்து காரை வந்து நிறுத்தாம தான் வந்து சிக்கிக் கொள்வோம் அப்படிங்கிற தன்னுடைய உயிரின் மீது இருந்த அச்சத்துல என்ன செய்யறாருன்னா, கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் அந்த உடலை வந்து அவர் தொடர்ந்து என்ன செய்யறார், இழுத்து செல்றாரு. அந்த பெண்ணினுடைய உடல் வந்து தொடர்ந்து அந்த கார்லயே வந்து சிக்கி இருந்திருக்கு. அந்த பெண்ணினுடைய உடலை கூட அவர்கள் வந்து தொடுவதற்கு தயாராக இல்லை. அவங்க என்ன செய்திருக்காங்கன்னா, அந்த பெண்ணுடைய உடலை வந்து அந்த கார்ல இருந்து அகற்றணும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் வந்து ரிவர்ஸ்ல காரை வந்து எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்படி முயற்சி பண்ணும்போது அந்த பெண் மீது மீண்டும் வந்து அந்த சக்கரம் வந்து ஏறி இறங்கி இருக்கு. அதாவது இரண்டு முறை அவங்க வந்து அந்த பெண்ணின் உடலின் மீது அந்த ச காரை ஏற்றி இறக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை காவல்துறையினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப இவ்வளவு பெரிய ஒரு குற்றத்தை செய்த அந்த இளைஞர், ஆனா இவர் வந்து ஒரு பணக்கார இளைஞராக இருக்கிறாரு. இவருடைய தந்தை வந்து இப்போது மகாராஷ்டிரா மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே என்பவருடைய அந்த சிவசேனா கட்சி, அந்த கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவராக அந்த இளைஞரனுடைய தந்தை வந்து இருக்கிறார். அப்போ மிகப்பெரிய அளவுல பணபலமும் இருக்கு, மிகப்பெரிய அளவுல அரசியல் அதிகாரமும் அவங்கள்ட்ட இருக்கு. அந்த அடிப்படையில் அவர் என்ன நினைக்கிறார், அந்த இளைஞர் என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா, நாம வந்து இதுல இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். அதுதான் வந்து இங்க விவாத பொருளாக மாறி இருக்கு. அவர் வந்து இப்ப தன்னுடைய நண்பர்களோட பப் விடுதிக்கு போய் மிகப்பெரிய ஒரு பார்ட்டி அவர் வந்து கலந்துக்கிட்டு குடி போதையில தான் அவர் அந்த ஓட்டுநர் இருக்கும்போது அவரை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து காரை ஓட்டிருக்காரு. இப்படி பல குற்றங்களை அந்த இளைஞர் வந்து செஞ்சிருக்கிறார். இதற்கு அந்த இளைஞருடைய குடும்பத்தினரும் உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. இந்த விபத்து நடைபெற்ற உடனே பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் வந்து அந்த சீட்டுக்கு வந்து போறாரு, டிரைவர் சீட்டுக்கு. அவர் தான் வந்து காரை ஓட்டுனார் அப்படின்னு சொல்லி வழக்கு எப்படி மனிதன் அப்படிங்கிற அந்த ஒரு படத்துல வந்து எப்படி ஒரு பணக்கார ஒருவர் வந்து எப்படி ஏழைகள் மீது வாகனத்தை ஏற்றி விட்டு அவர் வந்து நாடகம் ஆடுவாரோ அதே மாதிரி பல சம்பவங்கள் இதற்கு முன்பு நடந்தது. அந்த மனிதன் படமே இதற்கு முன்பு நடந்த ஒரு விபத்து சம்பந்தமான ஒரு உண்மை காட்சிகளை வைத்து அந்த படம் எடுத்தாங்க. இப்ப மீண்டும் மீண்டும் ஒரு பணக்கார வர்க்கத்தினர் இது போன்ற ஒரு தவறுகளை செய்துவிட்டு தப்ப முடியும் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்றதுக்காக அவங்க திரும்பவும் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஜூலை பத்தாம் தேதி இந்த சம்பவம் நடைபெறுது. உடனடியாக அந்த இளைஞனுடைய தந்தை போய் சரண்டர் அடைகிறார். ஏன்னா அவர் பேர்ல தான் அந்த கார் இருக்கு அப்படிங்கிறதுனால உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யறாங்க. அவரை கைது செஞ்சு அன்றைக்கே அவரை ஜாமீன்ல விடுவிக்க விடுதலை செய்யறாங்க அவருடைய தந்தையை.
இந்த காரை வந்து அந்த டிரைவர் தான் ஓட்டினாரு அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுக்க வச்சு அந்த டிரைவரை காவல்துறையினர் கைது செய்யறாங்க. இதற்கு பிறகு இந்த விவகாரம் சமூக வலைதளங்களை பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியதற்கு பிறகு அந்த இளைஞர் வந்து எங்கே சென்றார், அவரை வந்து ஏன் கைது செய்யவில்லை அப்படின்னு சமூக வலைதளங்களை மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்படுது. அதற்கு பிறகு காவல்துறையும் அரசாங்கமும் விழிச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, அந்த இளைஞரை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதற்கிடையில வந்து பாத்தீங்கன்னா அவர் அந்த இளைஞர் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த அனைவருடைய செல்போன்களும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்படுகின்றது. அவருடைய நண்பருடைய செல்போன் உட்பட எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து ஒரு இடத்துல பதுங்கி இருக்கிறாங்க. அதையும் மீறி காவல்துறையினர் வந்து தீவிர காவல்துறை கைது செய்யணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அவங்க எப்படினாலும் கைது செஞ்சிருவாங்க. அந்த அடிப்படையில அவங்க வந்து அந்த இளைஞனுடைய அனைத்து நண்பர்களுடைய நம்பரையும் ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு நண்பருடைய மொபைல் வந்து தொடர்ந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. உடனே அவரும் இந்த குற்றவாளி கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது காவல்துறையினர் உறுதிப்படுத்துறாங்க. திரும்பி அந்த நண்பர் என்ன செய்யறாருன்னா திடீர்னு போனை வந்து ஆன் பண்ணும்போது காவல்துறையினர் கண்டுபிடிச்சிடறாங்க அவர் இருக்கிற இடத்த. அப்படி போய் பார்க்கும்போது அந்த இளைஞர் வந்து ஒரு சொகுசு விடுதியில அந்த இளைஞர் வந்து குடும்பத்தினரோடு தங்கியிருக்கிறார். பல சொகுசு தானே அப்படிங்கிற நகரத்துல அவங்க குடும்பத்தினர் அங்கங்க பிரிந்து அவங்க வந்து தங்கியிருக்கிறாங்க. இந்த இளைஞர் வந்து மாறு வேடத்துல தங்கியிருக்கிறார். தன்னுடைய தாடியெல்லாம் வந்து ஷேவ் பண்ணி அவர் வந்து மாறு வேடத்துல அங்க வந்து தங்கியிருக்கிறார். அதாவது ஒரு மிக சாதாரணமாக மனிதர்கள் வந்து ஒரு குற்றத்தை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, தெரியாம செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவர்களே போய் சரண்டர் ஆவாங்க அப்படிங்கிறத நாம பாக்குறோம். அதே போல ஒருவர் எந்த குற்றமுமே செய்யல, அவரை காவல்துறை தேடுறாங்க அப்படின்னா அவர் தலைமறைவாக இருப்பார். ஏன்னா நீதிமன்றத்தில் போய் முன்ஜாமீன் வாங்குவதற்காக அவர் தலைமறைவாக இருப்பார். இது இயல்பான ஒரு விஷயம். ஆனா இந்த இளைஞர் மிகப்பெரிய ஒரு விபத்தை ஏற்படுத்தி விட்டு சிசிடிவி ஆதாரத்தின் அடிப்படையில் அவர் தான் அந்த குற்றத்தை செய்தார் அப்படிங்கிறத காவல்துறை நிரூபிச்சிருக்கிறாங்க நீதிமன்றத்துல. அப்ப அவர் தான் தவறு செய்தார் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் கூட தன்னிடம் பணமும் அதிகாரமும் இருக்கிறதுனால தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அவர் வந்து அந்த சொகுசு விடுதியில உல்லாசமாக அவர் தங்கிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த நிலையில காவல்துறை அவரை கைது செஞ்சு அவரை வந்து நீதிமன்ற காவலில் பதினாறாம் தேதி வரைக்கும் அவர் வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதுல நம்ம பார்க்கும்போது ஏற்கனவே பூனே நகரத்துல இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்து அதுவும் நான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே போலவே மும்பையில இப்ப இந்த சம்பவம் நடைபெற்று இதுவும் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. அதாவது பணக்காரர்கள் தங்களுடைய பிள்ளைகள், குறிப்பாக இளைஞர்கள் வந்து எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்கள் வந்து பப் கிளப்ல போய் குடித்து விட்டு உல்லாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவங்களே லட்சக்கணக்கில் பணத்தை கொடுப்பது அப்படிங்கிறது இந்தியாவில் ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. அப்படி பணத்தை கொடுக்கும்போது அவங்க குடிச்சிட்டு விலை உயர்ந்த கார்களில் எடுத்த சில நொடிகள்லேயே இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய கார்களில் அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க இந்த மாதிரி விபத்துக்களை மிக எளிதாக ஏற்படுத்தி விட்டு தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பணத்தின் மூலமாக அவர்கள் விடுதலையாவது அப்படிங்கிறதும் தொடர்ந்து நடந்துட்டே வருது. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்கிறேன். நன்றி.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.